வணக்கம் உறவுகளே. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் என்றது பழைய மொழி. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்றது புதுமொழி. தன்னம்பிக்கையை மட்டுமே மூலதனமாக கொண்டு என்னால் முடியும், என்னாலும் முடியும் என்று நித்தம் போராடும் ஒரு வீரனின் நம்பிக்கையே இன்றைய எமது பதிவு. போராட்ட காலத்தில் தன்னுடைய 2 கால்களையும் இழந்து கைகளும் பகுதியளவில் பாதிக்கப்பட்டாலும் தன்னுடைய தன்னம்பிக்கை தளரவிடாது வாழ்க்கையில் வெற்றி பெற நித்தம் போராடும் ஒரு வீரனே இவன். இவன் போராட்டம் இன்று நேற்றல்ல. இவன் கடந்து வந்த பாதைகள் 10 ஆண்டுகள் பின்னோக்கி பார்ப்போம். அப்பாதைகள் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டவை அல்ல. பாதைகள் நடுக முட்களும் புதர்களுமே நிறைந்துள்ளன. ஆனாலும் இவன் தடைகளை தாண்டி வெல்ல துடிப்பவன். போராட்ட குணமும் மனதில் கொண்ட உறுதியும் நித்தமும் இவனை புதுப்பித்துக் கொண்டே இருக்கின்றது. உடலால் சோர்ந்திருந்தாலும் மனதால் தளராதவன். தன்னை நம்பிய குடும்பத்திற்காக தளராது போராடுகின்றவன். இவன் கடந்த பாதைகளில் சிறு தூரம் நாமும் பயணிப்போமானால் நம் வாழ்வும் மாற்றம் வரும். நம்பிக்கையுடன் நான். வணக்கம் அண்ணே, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். இருக்கிறோம் இப்படியே. நான் இப்போ தொழில் வாய்ப்புகள் இப்போ இந்த வேலை வைத்து பொத்துறது, மற்ற கடத்தொழில் செய்கிறது. ஆனால் வந்து நான் காலுக்குள்ள என்ன இருந்தேன்னா அது மாதிரி இப்போ செய்து இருக்கிறேன். இப்போ இன்னும் இந்த மனம் தளராமல் செய்கிறபடியால் நான் இன்றைக்கு ஒரு மனுஷனாக இருந்து வேலை வேலை செஞ்சு கொண்டிருக்கிறதும் மற்ற இந்த கடத்தொழில் செய்கிறது இருக்கிறது.
2009 போராட்டத்தின் பின் நிற்கதியாக நின்றபோது இவருக்கு துணையாக நின்றது குடும்பத்தவரும் நண்பர்களும் மட்டுமே. இவர்கள் அனைவரையும் விட மேலோங்கி நின்றது நம்பிக்கையும் விடாமுயற்சி.
இப்படி இருக்கிறத விட இப்போ இவ்வளோ சந்தோஷமாக இருந்த நான் இப்படியாக போனேன்னு சொல்லி இவ்வளோ தாக்கப்பட்டிருந்து புறாவும் திருப்பியும் என் மனதை ஒன்று திடப்படுத்தினா என்னென்னு சொன்னால், நான் இந்த கால் இல்லாமல் இருக்கிறன்ற பக்கம் தான் எந்த பக்கம் வீக்னஸாக இருக்குது. இதை வந்து நான் என்ன செய்வேன்னு சொன்னால், நான் கால் இருக்குன்ற நான் மனசில் நினைச்சேன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் பெறான்னு சொல்லி மனதில் அதை ஒன்றை யோசிச்சு நான் யோசிச்சு அதுக்கு புறாவு தான் பார்த்தேன். நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இருக்கணும். ஆனால் ஒரே ஒரு வேலை செய்யலாம்னா மற்ற மாதிரி நடந்து இயலாது, ஓட இயலாது, அப்படி செய்யலாத தவிர மற்றபடி நான் காலுக்குள்ள என்னென்ன வேலைப்பாடெல்லாம் செய்தேனோ அவ்வளோ வேலைப்பாடும் இப்போ செய்து அதில் ஒரு முன்னேற்றத்தை கண்டு அதை விட மற்ற சில சில நண்பரோட உதவிகள் இருந்ததால் ஒரு சிறு துளி உதவிகளால் அதை போய் பெருந்துளி ஆக்கி வச்சுக்கிறேன். இப்போ எப்படின்னு சொன்னால் நான் கால் இருக்கக்குள்ளே வந்து இந்த கலைஞர்களில் கூட நான் இவ்வளோ ஈடுபட்டு இவ்வளோ சாதனை
கலைஞர் என்ன செய்கிற நீங்கள்?
இந்த காத்தராங்கூத்து மற்றது இந்த மற்ற நாடகங்கள் இதெல்லாம் செய்திருக்கிறேன் நான்.
ம். காத்தாங்கூத்தொண்டு பாடுங்க.
காத்தாங்கூத்து
கொஞ்சம் கொஞ்சம் தலையை கொஞ்சம் எடுத்து போடு பாடுங்கன்னா தானே. இந்த பாட்டு தெரியுமா? அதில் காத்தானுக்கும் சின்னானுக்கும் வரும் அத்தரெல்லோ சின்னான், அது தெரியுமா? அதை பாருங்க.
காத்தாஞ்சி நான் பாடுற பாட்டு. அவையில் வந்து என்னன்னா அந்த வேட்டையை ஆடைக்கு போட்டு இந்த தண்ணி குடிச்சிட்டு இருப்பார்.
ம்.
குடிச்சிட்டு தான் அவன் நான் போகும்போது நின்ற நிலை என்ன, இப்போ நான் பெறும்போது நிற்கும் நிலை என்ன. அம்பி மஞ்சளல்லோ சின்னான் மணக்குதடா எங்கே மதிமயங்கந்தூரங்கி கொல்லுதடா அண்ணா மஞ்சளல்லோ அண்ணா மணக்கு தண்டு நீரும் அதிமயக்கம் அண்ணா கொல்ல வேண்டாம் தம்பி புனுகுமல்லோ தம்பி மணக்குதடா எனக்கும் புஞ்சிரி போ தம்பி வருகுதடா அண்ணா புஞ்சிரி போ அண்ணா காதண்டு நீயும் வந்தீர் அண்ணா அம்மா சென்றிருப்போம்.
Super super super. எவ்வளோ காலத்துக்கு பிறகு பாடுறீங்க?
நான் இப்போ கலைஞர்ன்றதை வந்து நான் இப்போ கனகாலமாக நான் கால் இருக்கக்குள்ளே அப்போ தொடங்கி நான் கலைஞர். எங்களோட அப்பா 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 எல்லாம் பரம்பரையாக அப்படியே கலைஞராக.
ஆ.
அதே மாதிரி இப்போ நான் எங்களோட தம்பி எங்களோட தங்கச்சியார் எல்லாரும் கலைஞராக இருந்தது. இப்போ எங்களோட தம்பி மாதிரிலாம் நடிக்கிறது. நான் இந்த ரெண்டு காலம் இல்லாதபடியே நான் இப்போ வந்து 6 மேடை ஏறிக்கிறேன்.
இல்லாமல் ஏறி இருக்கிறீங்க 6 மேடை.
ரெண்டு காலம் பொய்க்கால் போட்டு உங்கள் கோணையில் ரெண்டு காலம் பொய்க்கால் போட்டு ரெண்டு கிளச்சஸ் பிடிச்சி அதுவும் வயசு அரசனுக்கு நடிச்சினேன்.
எங்கே இங்கே? ஆ ஆ
நடித்து விருதெல்லாம் போய்ட்டு நான் இப்போ அந்த இதெல்லாம் கிடைச்சி எனக்கு மெடல் எல்லாம் கிடைச்சி இந்த உள்ளு கூட இந்த அதில் போட்டோலாம் தூங்குதெல்லாம் நான் கிடைச்சது எனக்கு கலைஞர்னு சொல்லி.
ஆ
மாதிரி இந்த காலில் போயும் நான் அந்த முதல் என்னென்ன விளையாட்டு போட்டி செய்தேனோ அதே விளையாட்டு போட்டி இப்போ செய்தேன்.
ஆ.
இந்த சைக்கிள் ரேஸு முன்னூற்றி சைக்கிள் ரேஸ் இருந்தால் அதில் நிற்கிது.
ஓ ஓ ஓ.
இப்படி சைக்கிள் ரேஸ் ஓடி ஒரு இங்கே இங்கே ஓடி முதலாக வந்தேன், அங்கே வந்து முதலாக வந்தேன். மற்ற விஜிஆர் ஓட்டம் இங்கே இந்த கிடு பின்னுறது எல்லாம் இந்த விளையாட்டு போட்டிகளெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன்.
அதெல்லாம் செய்வீங்க.
இப்பயும் இந்த கால் வில்லியோடு இருக்கிறதில்ல.
ம். ஓகே.
இப்போ விளையாட்டு போட்டிகள் மாதிரி இந்த கலைஞர்கள் சேரணும். இப்போ வந்து இந்த படம் இந்த குறும்படம் கூட நடிச்சேன் நான்.
உங்களோட
இதில் வச்சு முனியான்னு சொல்லி ஒரு படம் நடிச்சேன் நான்.
ஆ
திவாரன்ற பொடியை வந்து என்ன எடுத்து அப்படின்னு ஆத்தங்கல்ல வீசைக்குள்ளெல்லாம்.
ஆ.
அப்புறம் அங்கே வந்து ஆறாம் நிலம்னு சொல்லி படம் நடிச்சேன், யாழ்ப்பாணம் வந்து நடிச்சேன்.
ஆறாம் நிலம். ஓ.
மற்ற அதுக்கு முதல் பேருந்து அதுக்கு முதல் ஒரு படம் பாச ஊரில் ஒரு படம் நடிச்சேன்.
ஆ.
அந்த இல்லையான்னு சொல்லி ஒரு படம் உண்டு. முதல் கூட நாங்கள் இருந்த துடியாரத்துக்கு இப்போ இருக்கிறாங்க என்ன செய்கிற ஒன்றும் செய்யலாம் போச்சு அப்படி ஒரு காலத்தில் வந்து. ஆனால் இப்பயும் வந்து வீரத்தை இன்னும் விட்டு கொடுக்க என்ன மனதில் வந்து இருக்கிற உறுதி வந்து இன்னும் விட்டு கொடுக்க இல்லை.
ம்.
முதல் இருக்க கூட நாங்கள் ஒரு பொடி செட்டு தானே அப்போ இருந்த நாங்கள் ஒரு வைராக்கியமும் அப்போ இருந்த ஒரு இதுவும்
கெத்து.
இப்பயும் அந்த இப்போ நாங்கள் வந்து இப்போ இருக்கிறோம். ஆனால் அந்த இதெல்லாம் விட்டு கொடுக்கிறேன்.
ஆ.
இன்னும் இந்த சோர்ந்து போய் நான் இந்த நான் முதல்ல எப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் இப்படி அந்த இதால் சிந்தனை இல்லாமல் இப்பயும் அதே கெத்து அந்த இதையும் இருக்குது.
துடிப்போட இருக்கிறீங்க.
ஆனால் இதில் காயப்பட்டு இவ்வளோ ரத்தங்கள் இழந்து போயும் ஆனால் எனக்கு போகிற ரத்தங்கள் எதுனாலும் எனக்கு அம்மாவில் குடித்த 5 வருஷம் பால் ரத்தம் இன்னும் வைராக்கியமாக குடிக்கணும்னு இருக்கு. இன்றைக்கும் அந்த உறுதி அந்த மன நம்பிக்கை உறுதியும் தான் இன்றைக்கு. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து எனக்கு முக்கியமான மூலப்பொருளாக இருக்கிற பொழுதுக்கும் காரணம் வந்து இந்த அம்மாவோட ஆசீர்வாதம்.
ஆ. ஆ.
இன்றைக்கும் அம்மா இந்த புள்ள இந்த நிலைமையில இருந்தும் இன்றைக்கும் இப்படி இருக்குது, இந்த பிள்ளை கால் இல்லையன்ற அம்மா இவ்வளோ வேதனைப்பட்டு எப்படி இருந்தாலும் ஆனால் நான் அந்த கால் இல்லைன்றதை காட்டாமல் இன்றைக்கு இருக்குன்னு சொல்லி நான் வைராக்கம் தீரால அம்மாவுக்கு ஒரு பார்க்க ஒரு ஆசையாக இருக்குது. இந்த பிள்ளை இந்த நிலைமையில இருந்தும் இந்த முந்தி எப்படி என்னோட எப்படி இருந்தாலும் அந்த வைராக்கியத்தை இப்போ வச்சுக்கான் இந்த பிள்ளை என்ற அம்மான்ற அந்த அம்மாண்ட கண்ணீராக சிந்த விடாமல் நான் வச்சுக்கிற வழியால் இன்றைக்கும் அவன் ஆசீர்வாதம்.
ம். வச்சிருக்கிறீங்க.
இன்றைக்கு நான் இன்னும் ஓங்கி ஓங்கி வந்தோன்றிருக்கிறேன் தவிர கீழே விழுந்து நான் போயிடல.
ம்.
இன்றைக்கு நான் கேட்குற அது வேண்டாம், அம்மாண்ட ஆசீர்வாதம் இறைவன் ஆசீர்வாதம்.
சரி, இப்படியெல்லாம்
ஆனால் அதே மாதிரி எனக்கு கிடைச்ச மனைவியும் வந்து கடவுளை தான் நான்.
ம்.
ஏன்னா இவ்வளோ காலத்துக்கும் சில சில இடங்களில் வந்து நான் எத்தனை இடங்களை பார்த்துக்கிறேன். இந்த சில சில இடங்களில் வந்து இப்போ டைவர்ஸுகள் அதுகள் கோர்ட்ஸுகள் இதுன்னு இப்போ கூடுதலாக 100க்கு 75 அதான் நடக்குது.
ம். ம்.
நான் இந்த நிலைமையில இருந்து என் வைஃப் என்னை விட்டுட்டு போகாமல் இன்றைக்கு என்ன தாங்கி வச்சு பார்க்குறான்னு சொன்னால் உண்மையில ஒரு கடவுளாக தான் இருக்கணும்.
அரங்கு ஆற்றல் உள்ளவர்களை உருவாக்கும். ஆனால் இங்கு அரங்கு தன்னம்பிக்கையை ஊட்டி மீளெழுச்சி பெற வைத்துள்ளது.
நான் முதல் எப்படி இருந்தனோ அதே மகிழ்ச்சிக்கு வரணுன்றக்காக தான் திருப்பி நான் அந்த முயற்சி எடுத்து என்னால் இப்போ சின்ன சின்ன இதுகளை செய்தோன்னு வந்து பேருந்து அதுக்கு புற ஒரு கலை நிகழ்வில் போய் நான் முதல் நடித்த அண்ணாவை காலுக்குள்ள நடித்த அண்ணாவை தான் கேட்டேன்.
ம்.
இப்படி நான் ஒரு கலை நிகழ்வு ஒன்று செய்ய போகிறேன் ஏற்பிங்களோண்டு. அவர் சொன்னார், நீ என்னென்று இதை போகிறேன். நான் சொன்னேன், ஒரு ஏதாச்சும் சின்ன கட்டணம் பரவாயில்ல, நான் இருந்து கதிரையில் இருந்தாலும் நான் அந்த மேடையாக படிக்கணும் என்றதை கேட்டேன்.
ம். ஓகே.
வாங்களை தூக்கி இருத்தி விடுவாங்க, இருந்து படிப்பேன் இப்போ இந்த பழக்கத்துக்கு. புறவு பார்த்துட்டு நான் காலில் ரெண்டு எடுத்து ரெண்டு பொய்க்காலம் போட்டுட்டு ரெண்டு கிலோ இப்படி நடக்கிறேன். நான் இந்த காலில் அப்படி நடந்து அப்படி அப்படி செஞ்சு சும்மா 2-3 அடி வச்சு வச்சு அப்படி நடந்து வந்தேன். புறவு அப்போ திருப்பி அந்த கட்டத்து வரைகளை இந்த சின்ன நடிக்கிற இந்த மந்திரிக்கு நடிக்கிற படியன் பக்கத்துல இருந்து அப்படி சப்போர்ட்டில் பிடிச்சிட்டு ஒழும்பி நடி அப்படி வந்து அந்த வெள்ளோடு பிளாண்டு என்ன நான் மறந்துட்டேன்.
ம். ம். ம்.
இந்த கால் இல்லைன்றது இந்த உணர்வு எனக்கு இல்லை. ரெண்டு கிளச்சஸும் பிடிச்சி நான் நடந்து போன வேகமும் அந்த நடித்த வேகத்துக்கும் எங்களோட அண்ணாவை கூட இன்னொரு வித்தியாசம் தான் பார்த்தேன்.
அண்ணாவி.
ஓ ஆசிரியர் அவர் கூட வித்தியாசம் பார்த்தேன். டேய் விழப்புறான பிடிங்களான்னு சொல்லி சொன்னவர். நான் என்ன இல்லைன்னு சொல்லி நடித்து மேடையில் ஏறி அந்த மேடையில் நடித்த இதுக்குள்ள எல்லாம் பார்த்துட்டு கண்ணா பேர் வந்து எனக்கு சொல்லிச்சிடும், கால் இல்லைன்றதே தெரியவே இல்லை. இந்த அவ்வளவு இந்த அரசன்ற வேகம் என்னென்ன வேகம் இருக்கோ அந்த வேகத்தை அப்படி கை விடாமலே நடிச்சேன். ரெண்டு காலம் போட்டு நான் அந்த இடத்துல வந்து என்ன நான் தான் நடிக்கிறேன்ற கூட எனக்கு தெரியல.
ம்
என்ன அவ்வளோ ஒரு ஆதங்கம் வந்து அதுக்கு நான் அன்போட மேடையாக இறங்கினா அப்புறம் ஜோஜன் என் அம்மா ஆசீர்வாதம் இந்த இறைவனை என்னோட கூட என் உடம்புல பூந்து நின்று அவர் தான் என்ன கொண்டு விளையாடுகிறேன்னு தான் நான் எதிர்பார்த்தேன்.
ம்
அந்த ஆதங்கம் எனக்கு இன்றைக்கும் இந்த பழைய இதை நான் விடையிலைன்னா அந்த முதல்ல எப்படி நான் இருந்தேனோ அதே வாழ்க்கையில் இப்ப இருக்கிறேன்றதை நான் அதிலே புரிஞ்சு கொண்டு அதுக்கு அப்புறம் ஜோஜன் இனி நான் எப்படி முதல் இருந்தேனோ அதே நிலைமைக்கு நான் திரும்பி வரணுமென்ற ஒரு முடிவில் தான் இந்த நிலைக்கு வந்து நான் இந்த இப்படியே இருந்து இந்த இப்போ கடத்தல் கூட இத்தனை நாள் தனியாக கூட போயிருக்கிறேன் கடலுக்கு.
ம் ம்
ரெண்டு காலம் இல்லாதவிடையும் கடலுக்கு தனியாக கூட போயிருக்கிறேன்.
ம்.
இந்த போட்டில் ஏறுவேன், நான் 1000 ரூபாயில் ஏறி நான் போட் தள்ளுவார், அந்த இங்கே 1 ரூபா விலை இழுக்கிற எல்லா வேலையும் செய்வேன். கடத்தொழிலை பொறுத்தவரை நான் நெடுக அந்த வெள்ளம் தொழில் செய்தால் இந்த கடத்தொழிலை வந்து எனக்கு பெரிய பிரதானம் எங்களோட அகலம் செய்தால் கடத்தொழிலை பிரதானம் செய்தது. அதால் வந்து இப்போ நான் செய்வன், என்னால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு வைராக்கியம். அதால் இந்த கடத்தொழில் நான் செய்வேன் என்ற நம்பிக்கை. மற்றது இப்போ மற்றாக்களை மாதிரி இந்த எட்டாக்களை எப்படி செய்யணுமோ அதே மாதிரி நானும் செய்வேன், என்னால் செய்ய முடியும், நான் இதை செய்து நான் என் குடும்பத்தை நான் கொண்டு இழுப்பேன் என்ற நம்பிக்கையும் வைராக்கியம் என்னில் இருக்கிறதால நான் கடத்தொழில் செய்து வரேன்.
உண்மையாக சந்தோஷமா இருக்கு. ஒரு இப்படி ஒரு கால் இல்லை, அதை விட கை திருப்பி ஒரு கையில் குண்டுபட்டது, பிறகு ஒரு ஒரு கை கட்டை இப்படி இருந்து ஆனால் உங்களோட நம்பிக்கை இழக்காமல் சொந்த ஒரு முயற்சியில் நீங்கள் இப்படி ஒரு கடல் தொழிலை செய்கிறன்ற நினச்சி நான் உண்மையாக சந்தோஷப்படுறேன்.
கை கட்டு எனக்கு இவ்வளோ தான் கை.
இப்படியே செய்யுங்க அண்ணே. சந்திப்போம் கட்டாயம், நாங்கள் கட்டாயம் சந்திப்போம்.
சரி, ஆனால் இது ரெண்டு கை இல்லாட்டிக்கும் ஆனால் நம்பிக்கை என்ற ஒரு முக்கியமான கை, அது பெரிய ஒரு கை எனக்கு.
அதான் விஷயம், நம்பிக்கை.
நம்பிக்கை என்றத யானைக்கு பலம் தும்பிக்கை, எங்களுக்கு பலம் நம்பிக்கை.
நம்பிக்கையோடு இருப்போம் அண்ணே, ஏதோ நல்லது நடக்கும். ரைட், அதான் விஷயம். அதான் முயன்றால் பெருமலை கூட சிறுகுன்றுதான். உறவுகளே, மனதில் உறுதி கொண்டு நித்தம் போராடும் இவ்வீரனைப் போல் நாம் செய்யும் தொழிலில் முழுமையாக ஈடுபட்டு முழுமையாக போராடுவோமானால் வெற்றிகள் எம்மை தேடி வரும்.